அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பொருநை நெல்லை புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல எப்பொழுது ஆரம்பமாகி எப்பொழுது முடியுது அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம் ஏழாவது பொருநை நெல்லை புத்தக திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி தொடங்கி பதிமூன்றாம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளது. திருநெல்வேலி நகரத்துல உள்ள மாநகராட்சி வர்த்தக மையத்துல முற்றிலும் குளிரூட்டப்பட்ட அரங்குல இந்த புத்தக கண்காட்சி நடைபெற உள்ளது. இந்த புத்தக திருவிழாவுல இலக்கிய ஆளுமைகள், மாணவர்கள் இவர்கள் பங்கேற்கும் விவாத மேடை, உரை, கருத்தரங்குகள், கவியரங்கு, பட்டிமன்றங்கள், ஓவிய கண்காட்சி, இலக்கிய வினாடி வினா உட்பட பல்வேறு நிகழ்வுகளும் நடைபெற உள்ளன. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தக அரங்குகளும் அமைக்கப்பட உள்ளன. அது மட்டுமல்லாம பாரம்பரிய உணவு அங்காடிகளும் இடம்பெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறப்பு பேருந்து வசதிகளும் உண்டு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை ஏழாவது நெல்லை பொருணை புத்தக திருவிழா பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி தொடங்கி பதிமூன்றாம் தேதி வரைக்கும் திருநெல்வேலி நகரில் உள்ள மாநகராட்சி வர்த்தக மையத்துல மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பினை நாமும் பயன்படுத்திக் கொள்வோம். இப்பதிவினை இதுவரைக்கும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.